ஹாய், இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக சூப்பரான ஒரு நெய் சோறு வச்சிருவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரியாணி அரிசியில மூணு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியில ஊற வச்சிருக்கிறேங்க. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வசத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு கேரட்டை இந்த மாதிரி சீவி வச்சிருக்கிறேன். மூணு பச்சை மிளகா சும்மா கீரி மட்டும் வச்சிருக்கேங்க. பச்சை மிளகான்றது நமக்கு வந்து ஒரு ஃபிளேவருக்காக தான், உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்புல பாத்திரத்தை வச்சாச்சு. சூடானதும் ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெயும் ஐம்பது கிராம் நெய்யும் ஊற்றிருக்கேங்க. எங்களுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம், உங்களுக்கு என்ன எண்ணெயோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சலை, ரெண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். லைட்டாக வதங்கட்டும். இதில் இந்த மூணு பச்சை மிளகா சேர்த்துக்குவோம். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிருச்சு, இந்த பச்சை வாடெல்லாம் போயிருச்சுங்க. இதில் நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சோறு ஒன்னோட ஒன்றா ஒட்டாது, அதை விட நல்ல ஃப்ளேவர் இருக்கும், நல்ல மனமா இருக்கும். இது மூணு கிளாஸ் அரிசி போட்டுக்கோங்க. மூணு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். ஆறு கிளாஸ் தண்ணியில் நான் பார்த்தீங்கன்னா மூணு கிளாஸ் தேங்காய் பாலும் மூணு கிளாஸ் சுடுதண்ணி வச்சிருக்கேங்க. சுடுதண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வெந்துரும் பார்த்தீங்களா, அதுக்காக முதல்ல சுடுதண்ணியை சேர்த்துக்குவோம். இப்போ தேங்காய் பால் ஊற்ற வேண்டாம், நம்ம சுடுதண்ணி சேர்த்துருக்கோமா. இப்போ தேவைக்கு தக்கன உப்பை போட்டு கிளறி விட்டுக்குவோம். இப்போ நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. இதுல உப்பை நல்லா செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலா தான் இருக்கணும், ஏன்னா அப்பதான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டா இருக்கும். மூடி வச்சு ஃப்ளேமை கொஞ்சம் ஹை ஸ்பீட்ல வச்சுக்கோங்க. சாதம் பார்த்தீங்கன்னா லைட்டா கொதி வந்திருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க சேர்த்துக்கோங்க, ஃபிளேவருக்காக சேர்க்கறது தான். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்குவோம். ஓகேவா? இப்போ வாங்க சாதம் எப்படி கண்டிஷன்ல இருக்குன்னு பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃபுல் சிம்ல இருக்கட்டும். இப்போ வாங்க சாதம் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பார்த்துருவோம். பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வத்திருச்சுங்க. சாதம் பாத்தீங்கன்னா நல்ல பக்குவத்துக்கு வெந்துரும் செஞ்சிருச்சு, தெரியுதுங்களா? இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இப்போ இதை இப்படியே வச்சுட்டு போயிடக்கூடாதுங்க. என் பொண்டாட்டி பார்த்தா என்னையா கொதறி வச்சிருக்கேன்னு கேட்பா. அதனால சில தப்புகள் செஞ்சுட்டு பூசி மொழுவோம் பாருங்க, அந்த மாதிரி பூசி மொழுகி வச்சுடுவோம். இதுக்கு பாத்தீங்கன்னா நான் சிக்கன் கிரேவி வச்சிருக்கிறேன். இந்த சிக்கன் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு இன்னொரு நாளைக்கு நான் வீடியோல சொல்றேன். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்க சாதம் பாருங்க, உண்மையிலே ஒன்னோட ஒண்ணு ஒட்டவே இல்லை. இருக்கு இருக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கவும் செய்யுங்க. ஓகேவா? இன்னைக்கு நம்ம வீட்டுல நெய்ச்சோறு சிக்கன் கிரேவி செஞ்சுக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். உண்மையிலே சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு நெய்ச்சோறு எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.